வேறு மாவட்டத்திலிருந்து வந்து தொழில் செய்கிறதுக்காக வந்து இந்த பகுதியில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கவுன்சிலர் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது வந்து முதல்ல வந்து அவங்களுக்கு ஒரு அவங்க மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சியை கொடுக்குது. அதுக்கு பிறகு இவர்கள் மக்களுக்காக பல போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. திமுக நகராட்சி தலைவர் திமுகவை சேர்ந்தவர். அப்படி இருக்கும்போது தொடர்ந்து என்ன ஆகுதுன்னா, இவங்க மக்களுக்காக போராடும் போது அது முழுக்க முழுக்க திமுகவுக்கு எதிரான ஒரு போராட்டம் மாதிரியே உருவாகிட்டே வருது மாற்றி மாற்றி. எங்களுடைய கேள்வி என்னென்னா, கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து வந்து தொழில் செய்யக்கூடியவர்கள், திருநெல்வேலியிலிருந்து வந்து தொழில் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் ஜனநாயக ரீதியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளாக வரக்கூடாதா? ஆந்திராவில் தெலுங்கானாவில் பிறந்தவர்களெல்லாம் தமிழ்நாட்டிலே முதல்வராக பதவியேற்று அவர்கள் அவர்கள் பையன் பேரன் கொள்ளு பேரன் சொல்லி அரசியல் செய்யும்போது இந்த தமிழ்நாட்டுக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்த சமுதாயமான நாடார்கள், குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைய தமிழ்நாடு உருவாகிறதுக்கு காரணமே தென் திருவாங்கூர் சமஸ்தானத்தில் வந்து இன்றைய கன்னியாகுமரி மாவட்டம் இருக்கும்போது அதற்காக போராடி கன்னியாகுமரி மாவட்டத்தையும் செங்கோட்டை பகுதியும் தமிழ்நாட்டோட இணைக்கிறதுக்கு காரணமான நேசமணி நாடார் போன்றவர்கள். குற்றம் செய்த நபர் திமுகவினராக இருந்தால் அவர்கள் மேலே எஃப்ஐஆர் போடுறதில்லை, சிஎஸ்ஆரே போடுறதில்லை. இப்போ திருநெல்வேலி மாவட்டத்தில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் அவர் வீட்டில் பயங்கரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டார். குற்றவாளிகளை இதுவரைக்கும் கண்டுபிடிக்கல. ஓரணியில் தமிழ்நாடு திமுக தவிர எல்லாம் நின்று போராடும் போது கூட அவருக்கு நியாயம் கிடைக்கல. நீதியரசர்கள் மனது வைத்ததுனால நீதியரசர்கள் இந்த விஷயத்தில் நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக செயல்பட்டதின் விளைவாக தான் ஓரளவுக்கு நியாயம் கிடைத்தது. இன்னும் முழுமையாக இது கிடைக்கல. கலைஞர் கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது தவறுகள் யாராவது செய்தால் உடனடியாக பொதுச் செயலாளர் என்ன பண்ணுவார், கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஸ்டாலினுடைய தலைமைக்கு அப்புறம் திராவிட மாடல் ஆட்சியில் அவங்க எந்த தப்பு பண்ணாலும் தற்காலிகமாக நீக்கிறோன்னு சொல்கிறாங்க.
கைது பண்ணியிருக்காங்களே, அரசு நடவடிக்கை எடுத்திருக்கே.
திமுக என்ன நடவடிக்கை எடுத்தது? பேரூராட்சி தலைவர் பதவி எப்படி வச்சிருக்கீங்க? இப்போ செந்தில் பாலாஜி ஊழல் பண்ணிட்டாரு, அவர் அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கி போட்டாச்சு. கட்சி பதவியில் வச்சிருக்கீங்க. அப்போ ஊழல் செஞ்சவர்களுக்கு கட்சி பதவி கொடுக்கறதுங்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயம்? நாடார் சமுதாயம் மட்டும் கிடையாது, எல்லா சமுதாய மக்களும் இதில் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் எங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இது இந்த படுகொலை மட்டும் கிடையாது, அரசியல் ரீதியாகவும் திமுக நாடார்களை வஞ்சிக்கிறது. திருத்தணியில் kamarajar பேர் எதுக்கு எடுக்கப்பட்டது? திருச்சியில் ஏன் எடுக்கப்பட்டது? இந்த மாதிரி நம்ம 1 2 3 தான் சொல்கிறோம். இந்த மாதிரி நிறையா சம்பவங்கள் தேனியில் எடுக்கப்பட முயற்சி பண்ணி எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனால வருது. அரசியல் கட்சிகள் விழிப்புணர்வாக இல்லாமல், kamarajar தொண்டர்கள் விழிப்புணர்வு இல்லாமல், நாடார் சமுதாயம் விழிப்புணர்வு இல்லாமல் இருந்தால் kamarajar பெயர் முழுமையாக மங்கடிக்கப்படும்.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999. அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் மரியாதைக்குரிய முத்துரமேஷ் நாடார் அவர்கள். வரனோடு சிறப்பு நேயர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்க, மிக்க மகிழ்ச்சி. அண்மையில் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை வந்து உங்களுடைய அமைப்பின் சார்பாக நீங்கள் வந்து ஒரு போஸ்டாகவே கூட போட்டிருந்தீங்க. அது என்னங்கிறத நான் வந்து முதல்ல நேயர்களுக்கு வந்து படித்து காமிச்சிடுறேன். அதன் பிறகு நம்ம அது ஊடா என்ன நிகழ்ச்சி, என்ன செய்தி அப்படிங்கிறத நம்ம மக்களுக்கு சொல்லிடலாம். திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூர் நகராட்சி 21வது வார்டு அதிமுக நகரமன்ற உறுப்பினர் அனிதா அழகேசன், அவரது கணவர் ஆ. அழகேசன் நாடார் ஆகியோர் மீது சாதி வெறியோடு கொலைவெறி தாக்குதல் நடத்திய திமுக குண்டர்களை கைது செய்து நடவடிக்கை எடுங்க அப்படின்னு தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் சார்பாக உங்களுடைய ஒரு போஸ்டர் ஒன்று பார்த்தேன். சம்பவம் நடந்தது என்ன, இதற்கு பின்னாடி திமுக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற முடிவுக்கு நீங்க எப்படி வரீங்க?
திருமதி அனிதா அழகேசன் அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர். அழகேசன் அவர்கள் தென்காசி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்க பொழைப்பதுக்காக இங்கே வராங்க. இங்கே வந்து மக்களுக்கு எந்த பிரச்சனை என்றாலும் அவங்க வந்து முதல் ஆளாக நின்று அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு நல்லது கெட்டதில் எல்லாம் கலந்துக்கிறாங்க. மக்களுடைய உரிமைக்காக போராடுறாங்க. ஒரு கட்டத்தில் அவர் அதிமுகவில் இணைஞ்சு அதிமுகவுடைய நகராட்சி கவுன்சிலராக தேர்ந்தெடுக்கப்படுறார் மக்களால். இப்போ இந்த திமுக பேரூராட்சி உறுப்பினர்கள் கவுன்சிலர்களுக்கு என்ன மன ரீதியாக பிரச்சனை வருதுன்னா, வேறு மாவட்டத்திலேருந்து வந்து தொழில் செய்கிறதுக்காக வந்து இந்த பகுதியில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கவுன்சிலர் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது வந்து முதல்ல வந்து அவங்களுக்கு ஒரு அவங்க மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சியை கொடுக்குது. அதுக்கு பிறகு இவர்கள் மக்களுக்காக பல போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. திமுக நகராட்சி தலைவர் திமுகவை சேர்ந்தவர். அப்படி இருக்கும்போது தொடர்ந்து என்ன ஆகுதுன்னா, இவங்க மக்களுக்காக போராடும் போது அது முழுக்க முழுக்க திமுகவுக்கு எதிரான ஒரு போராட்டம் மாதிரியே உருவாகிட்டே வருது மாற்றி மாற்றி. அப்படிங்கும்போது கடந்த ஒரு 10 நாட்களுக்கு முன்பாடி தண்ணிகளெல்லாம் க்ளீன் பண்ணும்போது அந்த பகுதி மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளை வந்து தண்ணி விடுற மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது அந்த அனிதா அந்த அந்த சகோதரி என்ன பண்ணுறாங்க, தீக்குளிக்கும் போராட்டமே நடத்துனாங்க. அது பத்திரிகைகளெல்லாம் செய்தியாக வந்துச்சு. தினமலர், தினத்தந்தி எல்லா பத்திரிகையும் செய்தியாக வந்தது. அதன் பிறகு 20ஆம் தேதி மறுபடியும் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில் நகராட்சி மற்றும் திமுகவுடைய கவுன்சிலர்களாக சேர்ந்து இவங்களுடைய 21வது வார்டு மக்கள் பாதிக்கிற மாதிரி, ஏன்னா இவங்க அதிமுகவுக்கு வாக்களிச்சுட்டாங்க ஒன்று, ரெண்டாவது வெளியூரை சேர்ந்தவர்களை தேர்வு செய்திருந்தார்கள் அப்படிங்கிற அடிப்படையில் இவங்களுக்கு எதிரான ஒரு மனநிலையில் திமுகவினர் ஏற்கனவே இருக்கிறதுனால அவங்க இவங்க கவுன்சிலர் அந்த அக்காவை தாக்கிறதுக்கு முயற்சிக்கும் போது கணவர் அழகேசனையும் தாக்குறாங்க. கடுமையாக தாக்கப்பட்டு 20ஆம் தேதி திருவள்ளூர் மருத்துவமனையில் அவங்க சேர்க்கப்படுறாங்க. அதன் பிறகு வணிகர் அமைப்புகள், நாடார் சங்கங்கள், அதிமுகவுடைய முக்கிய பிரமுகர்கள், பிஜேபியோட முக்கிய பிரமுகர்கள் எல்லாம் சேர்ந்து திருநின்றவூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கும்போது அவங்க புகார் கொடுத்ததுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. அதன் பிறகு அசிஸ்டன்ட் கமிஷனர் சந்திக்கிறாங்க, டிசி சந்திக்கிறாங்க. நேற்று கமிஷனரை போய் சந்திக்கும் போது கூட சந்தித்து கூட இது வரைக்கும் ஒரு சிஎஸ்ஆர் கூட போடலை அப்படிங்கிறது தகவல் உறுதியாக சொல்லப்படுகிறது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எங்களுடைய கேள்வி என்னென்னா, கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து வந்து தொழில் செய்யக்கூடியவர்கள், திருநெல்வேலியிலிருந்து வந்து தொழில் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் ஜனநாயக ரீதியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளாக வரக்கூடாதா? எங்கேயோ ஆந்திராவில் தெலுங்கானாவில் பிறந்தவர்களெல்லாம் தமிழ்நாட்டிலே முதல்வராக பதவியேற்று அவர்கள் அவர்கள் பையன் பேரன் கொள்ளு பேரன் சொல்லி அரசியல் செய்யும்போது இந்த தமிழ்நாட்டுக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்த சமுதாயமான நாடார்கள், குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைய தமிழ்நாடு உருவாகிறதுக்கு காரணமே தென் திருவாங்கூர் சமஸ்தானத்தில் வந்து இன்றைய கன்னியாகுமரி மாவட்டம் இருக்கும்போது அதற்காக போராடி கன்னியாகுமரி மாவட்டத்தையும் செங்கோட்டை பகுதியும் தமிழ்நாட்டோட இணைக்கிறதுக்கு காரணமான நேசமணி நாடார் போன்றவர்கள், தமிழ்நாடு என்று பெயர் வைப்பதற்காக 76 நாட்கள் தொடர்ந்து உண்ணாவிரதம் உயிரிழத்த சங்கரலிங்க நாடார், சென்னை வந்து ஆந்திராவோட தலைநகரமாக மாற்ற இருக்கிற போது தலை கொடுத்தேனும் தலைநகரை காப்போன்னு சொல்லி மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்து சென்னையே இன்றைக்கி தமிழ்நாட்டோட தலைநகரமாக இருக்கிறதுக்கு காரணமான மாப்ப சிவஞான கிராமணிகள், இப்படி பல்வேறுபட்டவர்கள், உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்குன்னு சொல்லி தமிழுக்காகவும் தமிழர்களுக்காக வந்த தமிழர் தந்தை ஆதித்தனார், இப்படி பல தரப்பினர்கள், குறிப்பாக பெருந்தலைவர் kamarajar, இப்படி நிறையா பேர் போராடி ஜனநாயக ரீதியாக எல்லாரும் ஒன்று நம்மளாம் தமிழர்கள் அடிப்படையில் செயல்படும் போது மக்கள் சேவை செய்வதற்கு ஒரு நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் வரக்கூடாதா?
இல்ல, அதுதான் காரணம்னு நீங்க எப்படி நான் சொல்றீங்க? ஒரு சாதி ரீதியிலான தாக்குதல் நீங்க போட்டிருக்கீங்க, அதுதான் காரணம் எப்படி உறுதியா சொல்றீங்கன்னு கேக்குறேன்.
இப்போ திமுக அண்ணா திமுகவை சேர்ந்த வேற கவுன்சிலர்கள் இருக்காங்க, அவங்க மேலே இந்த மாதிரி ஏதாவது தாக்குதல் நடந்திருக்கா? ஊர் விட்டு ஊரை வந்துங்கிற வன்மத்தை கக்கிறது யாரு? திமுக கவுன்சிலர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, திமுகவை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் திருநின்றவூர் பகுதியில் இருக்கவங்க சொல்கிறாங்க. அப்போ சாதி ரீதியான தாக்குதல் இல்லாமல் இது என்ன தாக்குதல்? எதற்காக இந்த தாக்குதல் நடைபெற்றது? இப்போ அதிமுகவை சேர்ந்த பல கவுன்சிலர்கள் இருக்கும்போது நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கின்ற ஒரே காரணத்துக்காக இவர்கள் மேலே ஏன் தாக்குதல் நடக்குதுங்கிறதா இங்கே கேள்வி. நாங்கள் என்ன சொல்கிறோம், தவறு செஞ்சு விட்டார்கள். நீங்கள் நாடாரை விட்டுருவோம், சாதியை விட்டுருவோம், எந்த ஊருன்னு விட்டுருவோம், எல்லாம் விட்டுருவோம். திமுகவை சேர்ந்த கவுன்சிலர்கள், திமுகவுடைய ரவுடிகள் தாக்குதல் நடத்தியிருக்கிறதுக்கு ஒரு சிஎஸ்ஆர் போட்டு குற்றம் நடந்தது எப்படி, குற்றவாளி யார், பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து ஒரு எஃப்ஐஆர் போட்டு அவங்களுக்கு ஒரு தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஏன் காவல்துறை தயங்குது? திமுகவுடைய ஆட்சியில் இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இது வந்து ஒரு சம்பவம் மட்டும்தான் நீங்கள் சொல்ல வரீங்க. அதாவது குற்றம் செய்த நபர் திமுகவினராக இருந்தால் அவர்கள் மேலே எஃப்ஐஆர் போடுறதில்ல, சிஎஸ்ஆரே போடுறதில்ல. இப்போ திருநெல்வேலி மாவட்டத்தில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் அவர் வீட்டில் பயங்கரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டார். குற்றவாளிகளை இதுவரைக்கும் கண்டுபிடிக்கல.
காங்கிரஸ் கட்சி அமைதியா இருக்கு.
ஸ்காட்லாந்து யார்டுக்கே சவால் விடக்கூடிய தமிழ்நாடு காவல்துறையால் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்குமா? இந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் திமுகவினர், காங்கிரஸ்காரர்கள். அதனால் எந்தவித நடவடிக்கை இல்லைன்னு சொல்லி அந்த பகுதியை சேர்ந்த, திசைவளை பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் இன்னைக்கு சொல்லிட்டு வராங்க. ஒரு நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு படுகொலை நடக்கும்போது, அதுவும் காங்கிரஸ் கட்சியுடைய மாவட்ட தலைவராக ஒரு பெரிய பதவியில் இருக்க வரைக்கும் இந்த நிலைமை அப்படின்னா, திருப்புவனத்தில் தம்பி அஜித்குமார் கொலை நீங்கள் பார்த்துருப்பீங்க. காவல்துறையினரால் கடுமையாக தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். அதற்குமே அரசு ஒன்றும் நீதி வழங்கலை. நீதி அரசர்கள் தன்னிச்சையாக வழக்கை பதிவு செஞ்சு எஃப்ஐஆர் போட்டு சிபிஐக்கு மாற்றி அவருக்கு நிவாரணம் கொடுக்கணும்னு சொல்லி, இப்போ தமிழக அரசு வந்து நியாயப்படிக்கு 1 கோடி ரூபாய் நிதி இவங்களாவே முன் வந்து கொடுத்துருக்கணும். ஆனால் அவர்கள் குடும்பத்துக்கு திமுக சார்பாக வெறும் 5 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு அரசு சார்பாக கொடுக்கறதுக்கு ரொம்ப நாள் இழுக்கடிக்கப்பட்டு பல்வேறு அமைப்புகள் போராட்டம் நடத்தி பல்வேறு அரசியல் கட்சிகள், எடப்பாடியார் அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் சீமானாக இருக்கட்டும், அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், இப்படி பல தரப்பு, அன்புமணி ராமதாஸ் ஐயா, இப்படி எல்லாருமே கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து, அதாவது ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்கிறாங்களே, திமுக தவிர மற்ற அனைத்து கட்சிகளுமே இதற்கு மிகப்பெரிய பதிலடியை கொடுத்து அந்த பையனுக்கு நியாயம் கிடைக்கணும், அவங்களுக்கு நீதி வழங்கணும்னு சொல்லி போராடி போது இவங்க ஒன்றும் செய்யலை. ஓரணியில் தமிழ்நாடு திமுக தவிர எல்லாம் நின்று போராடும் போது கூட அவங்களுக்கு நியாயம் கிடைக்கல. நீதியரசர்கள் மனது வைத்ததுனால நீதியரசர்கள் இந்த விஷயத்தில் நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக செயல்பட்டதின் விளைவாக தான் ஓரளவுக்கு நியாயம் கிடைத்தது. இன்னும் முழுமையான இது கிடைக்கல. இப்போ பாருங்க, சமூக ஆர்வலர் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கரெக்டாக 10ஆம் தேதி திருப்பூரில் திமுக பேரூராட்சி தலைவர் அவர் வந்து பல்வேறு முறைகேடுகளை செய்கிறாரு. ரோடு போடுறதுல முறைகேடு, பில்டிங் கட்டுறதுல முறைகேடு, அரசு சார்பாக அரசு பணத்தை வீணடிக்கிறதுல பல்வேறு முறைகேடுகள் செய்கிறான்னு சொல்லி ஒரு சமூக ஆர்வலர் அரசுக்கு வந்து இவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும், இவர் சரியாக செயல்படலை, இவர் தவறுகள் நிறைய பண்ணுறாரு அப்படின்னு பழனிசாமிங்கிற சமூக ஆர்வலர் ஒருத்தர் தொடர்ந்து அரசுக்கு கோரிக்கை வைக்கிறார். அவர் வந்து தாசில்தாருக்கு ஒரு புகார் மனு கொடுத்துருப்பாரு, ஒரு காவல்துறை ஆய்வாளர் கொடுத்துருப்பாரு, ஒரு கலெக்டருக்கு கொடுத்துருப்பாரு, முதலமைச்சர் தனிப்பிரிவு மனு. இந்த மாதிரி அவருடைய ஆதங்கத்தை இந்த மாதிரி மக்கள் வரி பணத்தை கொள்ளையடிக்கிறார்களே, தின்று கொழுக்கிறார்கள்னு சொல்லி அவர் ஒரு மனு கொடுக்காரு. தவறு செய்யக்கூடிய நபர்கள் நம்ம தான் தவறு செய்யறேன்னு சொல்லி அமைதியாக இருக்காம அந்த பேரூராட்சி தலைவர் விநாயகா பழனிசாமி என்பவர் திமுகவை சேர்ந்தவர், திமுகவோட பேரூராட்சி தலைவர், காரை அவரே ஓட்டிட்டு வந்து இந்த பழனிசாமி அவர்களை ஏற்றி கொலை பண்ணுறாரு. கொலை பண்ணுறதுக்கு முதல் தடவை முயற்சி பண்ணி அவர் சாகலைன்னு சொல்லி ரெண்டாவது தடவையும் காரை ஏற்றி கொலை பண்ணுறாரு. அப்போது இந்த திமுக பேரூராட்சி தலைவருக்கு எங்கேருந்து இந்த தைரியம் வந்தது? திமுகவை சேர்ந்தால் அவருக்கு எந்த விதத்தில் தைரியம் வந்தது? திமுக வழக்கமாக கலைஞர் கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது தவறுகள் யாராவது செய்தால் உடனடியாக பொதுச் செயலாளர் என்ன பண்ணுவார்? கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஸ்டாலினுடைய தலைமைக்கு அப்புறம் திராவிட மாடல் ஆட்சியில் அவங்க எந்த தப்பு பண்ணாலும் தற்காலிகமாக நீக்கிறோன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பேரூராட்சி தலைவர் மீது இது வரைக்கும் கட்சி ரீதியான நடவடிக்கை கிடையாது, அரசு சார்பாக நடவடிக்கை எடுக்க கிடையாது, கைது மட்டும் செஞ்சு வச்சிருக்காங்க. அவர் பேரூராட்சி தலைவராக இருக்கக்கூடியவர், திமுக ஒரு முக்கிய பிரமுகராக இருக்கக்கூடியவர், அவர் வந்து நாளைக்கு வந்து இவருடைய கொலைக்கு சாட்சியாக இருக்கக்கூடியவர்களை மிரட்டி இவருடைய கொலைக்கு நீதி கிடைக்காம செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா? அவங்க குடும்பத்தை சேர்ந்த 2 பசங்க இருக்காங்க, அவங்க மனைவி இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கொலை மிரட்டல் கொடுத்து உங்கள் அப்பாவை கொன்ன மாதிரி, உங்கள் கணவனை கொன்ன மாதிரி உன் பையனையும் கொன்றுவோம் இல்லை உன்னையும் கொன்றுவோம்னு சொல்லி மிரட்டி இந்த கேஸே நீர்த்து போக செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா? அப்போ திமுக குற்றவாளிகளுக்கு ஆதரவாக பாதுகாப்பு கவசமாக செயல்படுகிறதா அப்படிங்கிறது பொதுமக்களுடைய கேள்வியாக இருக்குது. பொதுமக்களுடைய கேள்வி நியாயமான கேள்வி. உண்மையாலே என்ன செஞ்சிருக்கணும்? அடிப்படை உறுப்பினர் நீக்கி இருக்கணும், அவருடைய அந்த பேரூராட்சி தலைவர் பதவியை இந்நேரம் நீக்கி இருக்கணும், குற்றச்சாட்டுப்பட்டு ஜெயிலில் இருக்கிறவருக்கு எதுக்கு பதவி? இதெல்லாம் செய்யலை. இது நாடார் சமுதாயங்கிறதுனால ஐயா, ஏன்னா நாடார் சமுதாயம் வந்து ரோட்டில் இறங்கி போராடாத ஒரு சமுதாயம்.
இல்லை, நீங்க இந்த குற்றச்சாட்டுல அடுக்கிறதுல வந்து நமக்கு ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. நீங்க தொடர்ச்சியா சமூக ரீதியில் நடக்கக்கூடிய பல கொலை சம்பவங்களை நீங்க குறிப்பிட்டு பேசுறீங்க. ஆனா நீங்க எங்க எனக்கு ஒரு சந்தேகம் வருதுன்னா, எல்லா இடத்துலையுமே நீங்க நாடார்களை மட்டுமே பண்றாங்க, ஸோ இந்த அரசாங்கமே நாடார்களுக்கு எதிரான அரசாங்கமாக சித்தரிக்கிறீங்களா? இது வந்து தேவையான ஒரு கருத்தா? நீங்களே சொல்லுங்க.
அதாவது சார், இப்போ வந்து ஹெச் ராஜா அவர்கள் ஒரு கருத்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, 300க்கும் மேற்பட்டவர்கள் இந்த ஆட்சியில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எதுவும் இல்லை அப்படிங்கிறத அவர் பதிவு பண்ணுறாரு. அப்போது அந்த 330 பேரும் ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவங்க கிடையாது, பொதுமக்கள் எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க கண்டிப்பாக.
கலந்துதானே ஐயா இருக்காங்க.
இப்போ நாங்கள் எங்கள் பார்வையில் என்ன பார்க்குறோன்னா, எங்கள் சமுதாயம், நான் ஒரு நாடார் சங்க தலைவர், எனது பார்வையில் நாடார்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க. இப்போ நாடார் சமுதாயத்தை சேர்ந்த மக்கள், வியாபாரிகள், நம்ம சமுதாயம் தான் இதில் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் நல்லா கவனித்து பாருங்க.
என்ன சொல்றாங்கன்னா, அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்கக்கூடியதை அண்ணன் முத்துரமேஷ் போன்றவர்கள் அதை ஊதி பெருசாக்குறாங்க, இந்த அரசாங்கத்துக்கு நெருக்கடி உருவாக்குற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குறீங்கன்னு சொல்றாங்க. உங்களை
அதாவது இப்போ இவர்கள் செஞ்சது தவறு நிரூபிக்கப்படாமலா பேரூராட்சி தலைவர் கைது செஞ்சு உள்ள இருக்காரு. அவர் தப்பு பண்ணியிருக்காருன்றது தமிழக காவல்துறைக்கு தெரிஞ்சிருக்கு, அவரை கைது செஞ்சு உள்ள வச்சிருக்காங்க.
கைது பண்ணியிருக்காங்களே, அரசு நடவடிக்கை எடுத்திருக்கே.
திமுக என்ன நடவடிக்கை எடுத்தது?
பேரூராட்சி தலைவர் பதவி எப்படி வச்சிருக்கீங்க? இப்போ செந்தில் பாலாஜி ஊழல் பண்ணிட்டாரு, அவர் அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கி போட்டாச்சு, கட்சி பதவியில் வச்சிருக்கீங்க. அப்போ ஊழல் செஞ்சவர்களுக்கு கட்சி பதவி கொடுக்கறதுங்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயம்? தவறு செய்தவர்கள் தவறு வந்து செய்யலைன்னு நிரூபிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு கட்சி பதவி கொடுக்காம இருக்கணும் இல்லையா? கட்சி பதவிகளை கொடுத்து அவருக்கு ஒரு பாதுகாப்பை நீங்களே உருவாக்குறீங்க. இத்தனைக்கும் நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கீங்க. திமுகவை சேர்ந்தவர்கள் தவறு செய்தால், திமுகவுடைய நிர்வாகிகள் தவறு செய்தால் அவங்க மேலே எந்த வழக்கும் பதிவு பண்ணுறதுங்கிறதுனால நாங்கள் கோவப்படுறோம். இதே இப்போ அழகேசன் மேலே தாக்குதல் நடத்தினவங்க யாராக இருந்தாலும் அவர்கள் மீது எஃப்ஐஆர் போட்டு நேரம் கைது செய்திருந்தால் நாங்கள் வந்து ஏன் சொல்ல போகிறோம்? அரசு நேர்மையாக நடக்கிறது, நேர்மையான அரசு, நாடார்கள் மட்டுமில்லை எல்லாத்துக்கும் இவங்க வந்து நியாயமாக நடவடிக்கை எடுக்காங்கன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். இவங்க எந்த நடவடிக்கை எடுக்கலைன்றதுனால தான் எங்களுக்கு கோபம் வருது. தொடர்ந்து பாதிக்கப்படுறது நாடார்களாக இருக்கிறதாக எங்கள் பார்வையில் தெரியுதா இல்லையா? எங்கள் சைடில் உள்ள நியாயம் உங்களுக்கு புரியுதா இல்லையா? வணிகர்கள் தொடர்ந்து பாதிக்கப்படுகிறார்கள், நாடார்கள் பெரிய அளவில் பாதிக்கப்படுகிறார்கள். ஒரு கொலைகாரனுக்கு கட்சியில் வந்து பதவி, கட்சியில் பேரூராட்சி தலைவர் பதவி கொடுக்குறீங்கன்னா அது எந்த விதத்தில் நியாயம்? அப்போ திமுகவினர் யார் வேணாலும் எப்படி வேணாலும் கொலை பண்ணுங்க, யாரை வேணாலும் கொலை பண்ணுங்க, நாங்கள் கட்சி விட்டு நிற்க மாட்டோம், உங்களோட பதவி அப்படியே தான் இருக்கும், நீங்கள் எம்எல்ஏ இருந்தாலும் கொலை பண்ணுங்க, மந்திரியாக இருந்தாலும் கொலை பண்ணுங்கன்னு சொன்னால் அது நியாயமாக இருக்குமா? சொல்லுங்க.
அந்த அளவுக்கு ரொம்ப லெத்தார்ஜிக்காக விட்டுருக்கா இந்த தமிழக அரசும் திமுக அப்படி லெத்தார்ஜிக்காக விட்டுருக்காங்களா? அவங்க என்ன சொல்றாங்க, சட்டம் ஒழுங்குல நம்ம முன்னேறி இருக்கிறோம், பல பிரச்சனைகள் நம்ம முன்னேறி இருக்கிறோம், நம்ம காவல்துறை ரொம்ப நீட்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றாரு ஐயா மு.க. ஸ்டாலின்.
நான் வந்து வரும்போது மெட்ரோ ரயிலில் வரேன். பக்கத்தில் வயசான மக்கள் சொல்கிறாங்க, தமிழ்நாட்டில் திமுகவோட ஆட்சி சட்ட ஒழுங்கு ரொம்ப மோசமாக இருக்குது, இதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஆட்சி எவ்வளோ பரவாயில்ல, சட்ட ஒழுங்கு ரொம்ப கட்டுக்கோப்பாக வச்சுருந்தார், ஒரு காவல் நிலையத்துக்கு போய் புகார் கொடுத்தா உடனடியாக நடவடிக்கை எடுக்காங்க, திமுக ஆட்சியில் எந்த வித நடவடிக்கையும் இல்லை, ஏன்னா தவறு பண்ணுபவர்கள் அதிக அளவில் திமுகவினராக இருக்கிறார்கள், அதாவது போதை கலாச்சாரம் பெருகிவிட்டது அப்படின்னு கிராம மக்கள் சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஆமாம், கிராம மக்கள் குக்கிராமம் வரைக்கும் என்ன கிடைக்குது, கஞ்சா கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க.
கிராம மக்கள்
தமிழக அரசும் டாஸ்மார்க் கெமிக்கல் மதுபானத்துக்கு டார்கெட் வச்சு 50,000 கோடி ரூபா லாபம் சம்பாதிக்கணும், 45,000 கோடி ரூபா லாபம் சம்பாதிக்கணும்னு சொல்லி டார்கெட் வச்சு தமிழக இளைஞர்களை கெமிக்கல் மதுபானத்தை கொடுத்து கொலை பண்ணுறதுக்கு முடிவு பண்ணிட்டு, முன்னாள் ஒரு எம்பி தான் வந்து திமுக சேர்ந்த எம்பி தான் சொன்னாங்க லேடிஸு கனிமொழி அவர்கள். அவங்க என்ன சொன்னாங்க, தமிழகத்திலேயே அதிக, இந்தியாவிலே அதிக இளவதைகள் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடுன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி, திமுக ஆட்சி நிலைமை என்னன்னா, உலகத்திலேயே அதிக விதவைகள் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. அதற்கு காரணம் இந்த திமுகவுடைய டாஸ்மார்க் மதுபானங்கள். இதை குடித்து கொஞ்சம் கொஞ்சமாக தமிழக இளைஞர்கள் இறந்து போகிறார்கள் அப்படிங்கிறதா இருக்கு. இந்த போதை பழக்கத்தினால தமிழகத்தில் அதிக அளவிற்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத சாதாரண பொதுமக்கள் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் நடந்துட்டு இருக்கு. இது வந்து ஒருவர் தவறு செய்தால் அவர் அதிகாரியாக இருந்தாலும் சரி, திமுகவை சேர்ந்தவராக சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்தால் அதுக்கு அடுத்த கட்டமாக அந்த மாதிரியான தவறுகள் நடக்காதவ உருவாகும். இவர்கள் தொடர்ந்து நாடார் சமுதாயம் மட்டும் கிடையாது, எல்லா சமுதாய மக்களும் இதில் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் எங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இது இந்த படுகொலை மட்டும் கிடையாது, அரசியல் ரீதியாகவும் திமுக நாடார்களை வஞ்சிக்கிறது. பெருந்தலைவர் kamarajar புகழை இரட்டடிப்பு செய்ய வேலையை திமுக தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கு. நேற்று கூட மன்னார்குடி பேருந்து நிலையத்துடைய பேர் பெருந்தலைவர் kamarajar பேருந்து நிலையம். நேற்று அதை சுண்ணாம்பு அடித்து இது பண்ணி லைட்டெல்லாம் மாற்றும் போது பெருந்தலைவர் kamarajar பேரை எடுத்துட்டு மன்னார்குடி நகராட்சி பேருந்து நிலையம் பேரை வைக்கிறாங்க. இதே ஆட்சி வந்து இப்போ முடிவுக்கு வராமல் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தால் கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு பேருந்து நிலையம்னு சொல்லி பேரை மாற்றிருப்பாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு. இந்த திமுக ஆட்சியில் காமராஜருடைய பெயரை கெடுப்பதற்கு, புகழை அழிப்பதற்கு, கலங்கப்படுவதற்காக பல்வேறு செயல் திட்டங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா திருச்சியில் நூலகத்துடைய பேர் kamarajar பேரில் ஏற்கனவே இயங்கிட்டு இருக்கு பல வருஷமா. இவங்க திடீர்னு வந்து பில்டிங்கை புதுசாக கட்டுறேன்னு சொல்லி கருணாநிதி பேரை வைக்காங்க. திருச்சி வேலுச்சாமி ஐயா அவர்கள் பொதுமக்கள்லாம் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சதுக்கப்புறம் முதலமைச்சர் என்ன பண்ணுறாரு, kamarajar ஐயா பேர்ல இயங்கும், அதுக்கு kamarajar பேர் தாங்கிறாரு. அதே மாதிரி திருத்தணி காய்கறி அங்காடிக்கு வந்து kamarajar பேர் பல வருஷமாக இருக்குது. அதே மாதிரி நான் தமிழ்நாடு நாடார் சங்கம், ஜி.கே. வாசன் ஐயா, அன்புமணி ராமதாஸ் ஐயா, சீமான், இப்படி பல கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிச்சதுனால மறுபடியும் kamarajar பேருக்கு. இவங்களுடைய செயல் திட்டம் என்பது மக்கள் முழிச்சுக்கிட்டு எதிர்ப்பு தெரிவித்தா மறுபடியும் kamarajar பேர் இருக்கும். அவங்களுக்கு இது தெரிய வரல அப்படின்னா அது கருணாநிதி பேரா மாறி இருக்கு.
இல்லை, நீங்க திட்டமிட்டு இதை பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், இப்போ மன்னார்குடியில் kamarajar ஐயா பேர் இருக்கிறத எதுக்காக எடுக்கப்படுது?
திட்டமிட்டு வேலை பார்க்குறாங்களா?
திருத்தணியில் kamarajar பேர் எதுக்கு எடுக்கப்பட்டது? திருச்சியில் ஏன் எடுக்கப்பட்டது? இந்த மாதிரி நம்ம 1 2 3 தான் சொல்கிறோம். இந்த மாதிரி நிறையா சம்பவங்கள் தேனியில் எடுக்கப்பட முயற்சி போது எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனால வருது. அரசியல் கட்சிகள் விழிப்புணர்வாக இல்லாமல், kamarajar தொண்டர்கள் விழிப்புணர்வு இல்லாமல், நாடார் சமுதாயம் விழிப்புணர்வு இல்லாமல் இருந்தால் kamarajar பெயர் முழுமையாக மங்கடிக்கப்படும். இவங்களுடைய திட்டமிட்டு செய்கிறாங்கிறதுக்கு ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது திமுகவுடைய திராவிடர் கழகமோ ஏதோ ஒரு அமைப்பு சார்பாக ஒரு புஸ்தகம் வெளியிடப்படுகிறது. அந்த புஸ்தகத்தினுடைய பெயர் வந்து கலைஞரும் கரும வீரரும் ஒரு புக்கு. அந்த புக்கு வந்து ஒரு 50 பக்கமோ 60 பக்கம் சின்ன புக்கு தான். அந்த புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னா கருணாநிதியும் காமராஜரும் ஒன்றுங்கிற மாதிரி வரலாறுகள் எழுதப்பட்டு அதை வந்து விற்பனைக்கு விற்காங்க. இதில் என்ன எங்களுடைய கேள்வி, பொதுமக்களுடைய கேள்வி, kamarajar தொண்டர்களுடைய கேள்வி, எல்லாருடைய கேள்வி என்னன்னா, தமிழக இளைஞர்கள் படிக்க வேண்டும், தமிழக இளைஞர்கள் IAS, IPS, IFS அதிகாரிகளாக வர வேண்டும், தமிழக இளைஞர்கள் வழக்கறிஞர்களாக வர வேண்டும், டாக்டர்களாக வர வேண்டும், விஞ்ஞானிகளாக வர வேண்டும் அப்படின்னு சொல்லி படிக்காத பாமரனும் படித்தால்தான் தமிழ்நாட்டில் வந்து சமூக நீதி நிலைக்குன்னு சொல்லி பள்ளிக்கூடங்களை அதிக அளவில் திறந்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து தமிழக மாணவர்களை படிக்க வைத்து அவர்கள் வாழ்வு வளம் பெறதுக்காக பாடுபட்டு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் மதிய உணவு போட முடியாதுன்னு ஒரு சூழல் ஏற்படும் போது நான் பிச்சை எடுத்து கூட மக்களை படிக்க வைக்கிறேன், மக்களை படிக்க வைக்கிறதுக்கு நான் பிச்சை எடுக்க கூட தயார்னு சொன்ன பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சியையும் 45,000 கோடி 50,000 கோடி டார்கெட் வச்சுக்கிட்டு கஞ்சா போன்ற போதைப் பொருட்களை வந்து குக்கிராமில் வரையும் விற்பனை செய்யக்கூடிய இந்த திராவிட திருட்டு மாடல் ஆட்சி கருணாநிதி ஆட்சி தான் ஊழலுக்காக ஆட்சி கலைக்கப்பட்ட தமிழ் இந்தியாவிலே ஒரே கட்சி. கருணாநிதியோடைய ஆட்சி 1976 ஊழலுக்காக கலைக்கப்பட்ட கட்சி ஒரு ஆட்சி. அந்த ஆட்சியையும் குடி குடின்னு சொல்லி குடியை ஊக்கப்படுத்தி ஆட்சி செய்த கருணாநிதி ஆட்சியும் பெருந்தலைவர் kamarajar ஆட்சியும் ஒன்றுங்கிற மாதிரியும், கருணாநிதியும் kamarajar உம் ஒன்றுங்கிற மாதிரியும் ஒரு அயோக்கியத்தனமான வேலையை திமுகவினர் திட்டமிட்டு புஸ்தகங்களாக வெளியிடும் போது தான் இவர்கள் kamarajar பெயரை இரட்டடிப்பு செய்ய வேலையை தொடர்ந்து செய்து வருகிறாங்கிற உண்மையே எங்களுக்கு தெரிய வருது.
பல விதமான அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் முன் வச்சிருக்கிறீங்க. தமிழக அரசுக்கு நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்ன? இதை செய்தீர்கள் என்றாலாவது எங்களுடைய மக்களுக்கு நீங்கள் நன்மை செய்வதாக இருக்கணும். உங்களுடைய கோரிக்கை என்னென்ன?
அதாவது நாடார் சமுதாயத்தினுடைய கோரிக்கைகளுக்கு திமுக அரசு, திராவிட மாடல் அரசு எந்த விதத்திலையும் செவிசாய்க்கவில்லை. குறிப்பாக பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாடார் தொகுதியான தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியை அந்த தொகுதியிலே 100 பேர் கூட இல்லாத இசைவேளார் சாதியை கொண்டு சேர்ந்தவர்களை கொண்டு வந்து நிறுத்தி நாடார்களுடைய உரிமையை பறித்தது திமுக. அதே போன்று நாடாளுமன்ற தேர்தலில் எல்லா சாதிக்கும் சமூக நீதி கொடுத்த திமுக நாடார்களுக்கு ஒரு தொகுதியில் கூட போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு வழங்கலை. ராஜ்யசபாவில் நாடாருக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லி பல்வேறு கோரிக்கைகளை திமுகவோட தலைமைக்கு கொண்டு செல்லும்போது அவர்கள் அதுக்கு எதுக்குமே செவி சாய்க்காம ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் பதவி கூட நாடாருக்கு கொடுக்கல. இன்றைய சூழலில் திமுக நாடாளுமன்றத்தில் ஒரு முக்கியமான கட்சி, அதிக எண்ணிக்கையில் ராஜ்யசபா உறுப்பினர்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் வச்சிருக்கக்கூடிய கட்சி. அந்த கட்சியில் ஒரே ஒரு உறுப்பினர் கூட நாடார் இல்லை. தமிழகத்தின் 234 தொகுதிகளிலும் பறந்து விரிந்து 5000 முதல் 1.5 லட்சம் வாக்குகள் உள்ள நாடார் சமுதாயத்துக்கு எந்த ஒரு பிரதிபலமும் தராத திமுக தொடர்ந்து நாடார்களை வந்து கொலை செய்கிற திமுகவினர் மீது நடவடிக்கை எடுக்கிறதுல, நாடார்களுக்கு அச்சுறுத்தல் பண்ணுற திமுகவினர் மீது நடவடிக்கை எடுக்கிறதுல, திமுகவினர் மேலேயும் நடவடிக்கை எடுக்கிறதுல, திமுகவோட கூட்டணி கட்சிக்காரன் மேலேயும் நடவடிக்கை எடுக்கிறது வருத்தமும் வேதனையும் தருகிறது. நீங்கள் இதில் உங்கள் கட்சிக்காரர் என்று பார்க்க வேண்டாம். குற்றம் செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது வந்து அனிதா அழகேசன் அவர்களை அச்சுறுத்திய திமுக ரவுடிகளாக இருந்தாலும் சரி, திமுக பேரூராட்சி தலைவர் ஐயா பழனிசாமியை கொன்ற அவர்களாக இருந்தாலும் சரி, அண்ணன் ஜெயக்குமாரை படுகொலை செய்த அந்த சமூக விரோதிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் உண்மை குற்றவாளிகளை கைது செய்து கடுமையான நடவடிக்கை எடுத்து முதல் கட்டமாக கட்சி பதவியிலிருந்து அவர்களை நீக்குங்கள், அடுத்த கட்டமாக அரசு பதவியிலிருந்து அவங்களை வந்து நீக்குங்க. அப்படி நீக்கினால்தான் உங்கள் மீது ஒரு நம்பிக்கை ஏற்படும். அப்படி இல்லை என்றால் இன்றைய சூழலில் ரோட்டில் இறங்கி போராடாத நாடார் சமுதாய மக்கள் கண்டிப்பாக வருகின்ற 2026 தேர்தலில் திமுகவுக்கு வாக்கு சீட்டு மூலம் சவுக்கடி கொடுப்பார்கள், ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள் என்பதை உறுதிபட தெரிவித்துக்கொள்கிறேன்.
பலவிதமான கருத்துக்களையும் உங்கள் கோரிக்கைகளையும் நேரடியாக அரசுக்கு தெரிவிச்சிருக்கிறீங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் அரசு நடவடிக்கை என்ன எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னு. எங்களுக்காக ஒரு வருகனையும் கருத்து மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.
நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.